தமிழ் தேசிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். சீமான் வளர்வது நல்லது அல்ல என கதறும் பாஜக தமிழிசை சவுந்தரராஜன் என்கிற தலைப்பில்தான் நாம் இன்னைக்கு இந்த காணொலியை காண இருக்கோம். நாம் தமிழர் கட்சி எந்த தேர்தலிலும் இல்லாத அளவிற்கு அதிகப்படியான வாக்குகளை வாங்கியும் அதே நேரத்தில் தமிழகத்தில் அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாகவும் இந்த தேர்தலின் மூலமாக மாறியிருப்பது பலருக்கு வயிற்றெரிச்சலை கொடுத்திருக்கிறது. குறிப்பாக தேசிய கட்சிகளுக்கு அதிகமாக இருக்கிறது என்று சொல்லலாம். காரணம் என்னென்னா, அவர்களுடைய வாக்கு சதவீதத்தை விட அதிக மடங்காக நாம் தமிழர் கட்சி வளர்ந்திருப்பதுங்கிறது அவர்களுக்கு பொறாமை தரக்கூடியதாக ஆகிறது. திராவிட கட்சிகளோடு கூட்டணி சேர்ந்து கொண்டு இதுவரை அவர்கள் ஆடிய ஆட்டத்திற்கு தனி ஒருவனான நின்று எதிர்த்து களம் காணும்போது அவர்களுக்கு அச்சம் வருவது இயல்புதான். அந்த வகையில் சமீபத்தில் செய்தியாளர்களை சந்தித்த பாஜக தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் ஆளுநர் பதவியையெல்லாம் ராஜினாமா செய்துவிட்டு நான் மீண்டும் எம்பிக்கு போட்டியிடுகிறேன் அப்படின்னு நின்று தோற்றிருக்காங்க. இது தோற்றதன் காரணத்தின் வெளிப்பாடாக தொடர்ச்சியாக எல்லோரையும் இழுபறிக்க பேசி வருகிறார்கள். அதிலும் குறிப்பாக நேற்றைய தினம் நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் அவர்களை பற்றியும் நாம் தமிழர் கட்சியின் வளர்ச்சியை பற்றியும் பேசும்போது, நாம் தமிழர் கட்சி வளர்வது என்பதே நமக்கு நல்லது அல்ல. எதற்காக சொல்கிறேன் என்றால், முழுக்க முழுக்க அவருடைய கருத்துக்கள் எல்லாம் அவருடைய கொள்கை எல்லாம் தேசியத்திற்கு எதிராகவே இருக்கிறது. அப்படி இருக்கும் பட்சத்தில் அவர் வளர்வது இந்த தேசத்திற்கே ஆபத்தானது. அது மட்டுமல்லாமல் அவருக்கு செலுத்தும் வாய்ப்பை அதற்கு பதிலாக எங்களுக்கு நீங்கள் வாக்கு செலுத்தினால் நன்றாக இருக்கும் என மக்களிடையே அவர்கள் பேசிய அந்த காணொளி வைரலாக பரவப்பட்டு வருகிறது. நாம் தமிழர் கட்சியுடைய இந்த வளர்ச்சி அங்கீகரிக்கப்பட்டவுடன் முதல் ஆளாக காங்கிரஸ் கட்சி ஆட்கள் சீமானுடைய கருத்துக்கள் தவறானது, இளைஞர்களை தவறான பாதையில் கொண்டு போகிறார்கள் என்று முதலில் பதட்டப்பட்டார். கூடவே இப்பொழுது பாஜகவை சார்ந்த ஒருவரும் பதட்டப்படுகிறார். அப்படி என்றால் காங்கிரசும் பாஜகவும் ஒன்றுதான் என அண்ணன் சீமான் அவர்கள் சொல்வது இதன் மூலமாகவே நிரூபணமாகியிருக்கிறது. இந்த நிகழ்வு குறித்து உங்களது பார்வைகள் என்ன என்பதை மறவாமல் பின்னூட்டத்தில் பதிவிட்டு விடுங்கள்.